திருப்பி தட்டத்தட்ட சத்தம் திருப்பி அதுக்கு மேலே ஜெக்கர் வந்து சுட்டி இருந்துச்சு. இப்போ எந்த பக்கம் வந்து இருந்துச்சுன்னா
திரும்ப கலண்டு விழுந்துருது இப்போ.
செவுரு வச்சு இடையில இடையில நாலு தூண் போட்டு கொங்கிரீட் போட்டு அது தூணில் நின்று கொங்கிரீட் அப்படியே மண்ணு போனாலும் தூண் அப்படியே நின்று. அதனால் நாங்கள் இதுக்கும் தூண் தான் போட்டுருவோம். தூண் போடாட்டி அப்படிதான் மேலே தூண் போடலாட்டி நேரம். இல்லை, தண்ணியெல்லாம் இங்கிட்ட வந்துருச்சு, வணிகம் போகலை.
පාරේ වතුර මේ ලොක්ක කරන්නේ. පාරේ වතුර.
நைட் ஆனால் பூரா அப்படி விழுந்து
எல்லா தண்ணி எங்களுக்கு.
වලට වල නා වෙට්ටුවද?
கம்பியோட இதுக்கு அடிக்குது.
அதுக்கு பிறகு நம்ம உடச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ආණ්ඩ කපන්න කියලා අහලා බැයින ඉවරයි කියන්නේ.
லைட்டோட கூட
පොල් ගඩ පොල් ගහ කපන්න දෙන්න ඕනේ නෑ. මේක කපන්න තියන්න ඕනද?
අපි කඩ මං පාරේ දන්නේ
මේ මල්ලි අම්මා මේගොල්ලෝ එකට ආවේ.
අම්මා පොඩි අරන් ඉන්න බයේ ඉඳලා බබා.
இதுதான் ஐஸ் தானே இருக்குது.
හැම කාලෙම කරදරේ වතුර පාරේ වතුර මෙහෙට එන්නේ. ඔය යන වතුර ඔක්කොම මෙහෙට එන්නේ.
கான் தண்ணி தான் ஃபுல்லாக நேராக வந்துருக்கு.
මේ ගෙයි ඉන්නේ ගෙයි වතුර ඔක්කොම මේ ගෙවල් ලස්සන ඇවිල්ලා තියෙන්නේ.
மருமக சாம்பிராணி போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்துச்சுங்க.
ம்.
இந்த சின்ன பிள்ளை மட்டும் இருந்துச்சு. நான் மட்டும்தாங்க அந்த கட்டலில் படுத்து தூங்கினேன்.
ம்.
தூங்கினேன்னா பூனை என்னமோ பரப்பரங்கிறது போலான்னு இப்படி பார்த்தோம். எல்லாம் எனக்கு மேலே நடுக்க நிற்க இல்லைங்க.
ம்.
எங்கிட்டு வர்றது எங்கிட்டு போகிறதுன்னு தெரியலை.
ம்.
தடுமாறி ஒடியாந்து அப்படியே தட்டு கட்டி தடுமாறி ஒடியாந்து ஐயோயோ என்னமோ நடந்து எனக்கு மேல் நடுக்க நிற்க இல்லைங்க சாமி.
ம்.
அப்படி தான் நான் ஒடியாந்து வெளியே. வேறு ஒருத்தருமே ஒரு பிள்ளைங்க அந்த பொடிங்க கூட இல்லைங்க. நாங்கள் 3 பேர் தான் இருந்ததே உள்ளுக்கு.
இப்போ நீங்கள் வரக்குள்ள உள்ளுக்கு வந்து உடஞ்சி விழுந்துருச்சா எல்லாம்?
நான் படுத்திருக்கையிலே இடிஞ்சு விழுந்துருச்சுங்களே.
ஓ,
ம்.
கட்டல் அங்கே செவுத்தோர உள்ள கட்டல்லாம் இங்கே தள்ளி வந்திருக்குங்க.
ம்.
அது கூட நான் பார்க்கலைங்க.
கட்டல் தள்ளி வந்தனால தப்பிச்சிருச்சு.
தப்பிச்சிட்டேன். இல்லை நல்ல நேரங்க சாமி, எனக்கு ஒன்றுமே ஒரு காயம் கூட படலை. இல்லாட்டி அந்த சீட்டு எதுவும் என் மேலே பட்டிருந்தா மண்டையெல்லாம் பொழந்திருக்கு. ராவே நேற்றே முடிஞ்சிருக்குங்க எனக்கு.
என்னென்னா நேற்று ஒரு 6 மணிக்கு முன்னுக்கு மழை ஒன்று பெஞ்சிச்சு 10 நிமிஷம்.
ம்.
அதிலேருந்து தண்ணி பெரிய மழை ஒன்று பெஞ்சு தண்ணி வந்து இந்த ரோட்டில் இருந்து தண்ணி வந்து இந்த படி வழியாக வந்து எங்களுக்கு இந்த வீட்டில் அந்த பின்பக்கம் வங்கி ஒன்று இருக்குது. வங்கியிலேருந்து வந்து
வங்கி இடிஞ்சு
வங்கி இடிஞ்சு சுவரை வந்து அப்படியே தள்ளிட்டு வந்து உள்ளுக்கு அம்மா படுத்திருந்தாங்க.
ம்.
சில நல்ல நேரம் அம்மா படுத்துக்குள்ளே தள்ளிட்டு வந்து அம்மா எழும்பி வந்துட்டாங்க.
ம்.
அதுக்கு பிறகு பார்த்தா ஃபுல்லாக சுவர் ஃபுல்லாக வந்துருச்சு.
ம்.
கூரை கொஞ்ச நேரம் இருந்த பிறகு திருப்பி கூரையும் அந்த உடஞ்சி கூரையை விழுந்துட்டு. அதனால் எங்களுக்கு அந்த அந்த ரோட்டில் வர்ற தண்ணியை கொஞ்சம் பாதுகாப்பாக பராமரிப்பு செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு தருமாறு நான் கேட்குறோம்.
வீட்டில் யார் யார் இருந்தா?
வீட்டில் அம்மா இருந்தாங்க, எல்லோரும் இருந்தோம்.
ம். ம்.
அம்மா, நான் இருந்தேன், தங்கச்சி இருந்தாங்க, தம்பி எல்லாம் இருந்தாங்க.
வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க மொத்தமாக?
வீட்டில் 6-7 பேர் இருந்தோம்.
யாரும் காயமா?
காயம் ஒருத்தருக்கு இல்லை, நேரம் தெய்வ தினமாக நம்ம அம்மா தப்பிச்சிட்டாங்க,
டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டோம் அம்மா.
ம்.
பிடிச்சி இழுத்து எடுத்துட்டாங்க.
ம். ரைட்.